சோழனை கண்டிப்பாக வந்து நல்லவனாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இந்த கதையை எடுத்து போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு போக போக தெரியும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கதாபாத்திரம் இது வரைக்கும் நிறைய பொய்கள் சொல்கிற ஒரு கதாபாத்திரமாக எப்படியாச்சும் வந்து நம்ம நிலாவை அடைஞ்சா போதும் அப்படிங்கிறத ஒரு காதலாக வந்து கொண்டு போகிறாங்க. இதுக்கு நம்ம வந்து ஏன் மறுப்பு தெரிவிக்கிறோம், இல்லை ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ஏன் இது ஒத்து வரலன்னு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு மோசமான ரெப்ரசன்டேஷன். இந்த முன்னாடிலாம் அந்த ஸ்டாக்கிங் பண்ணுறதை வந்து ரொம்ப க்ளோரிஃபை பண்ணுவாங்க நம்மளுடைய சினிமாக்களில். பின்னாடியே துரத்திட்டே போய் பொண்ணு நான் நீ விழற வைக்க வரைக்கும் நான் துரத்திட்டே வருவேன் அப்படிங்கிறத வந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது, அதில் பிரச்சனைகள் வந்தது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது சினிமா ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணுது. ஒரு பொண்ணை வந்து அடையிறதுக்காக நம்ம வந்து என்ன வேணாலும் பொய்கள் சொல்லலாம், ஏமாற்றலாம், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுற மாதிரி பத்தாயிரம் பொய் சொல்லி காதலிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மோசமான கருத்து. அந்த மோசமான கருத்தை செய்கிற ஒரு ஆள், அதே சமயத்தில் மூளை இல்லாமல் ஒருத்தவனோட ஆஃபீஸ்க்கே போயிட்டு வந்து பிரச்சனை பண்ணுற ஒரு ஆளை ஹீரோவாக கொண்டு போகிறது நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிறத வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அது அப்படி இல்லாமல் அவரை திருத்தணும் மாற்றணும் அப்படின்னா வந்து ஒன்று முதல்ல இவர் இப்படி இருந்தாலுமே இவர் மேலே காதல் விழணும் அவங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ரியல் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஆள் சரியில்லைனாலுமே காதல்லாம் காதல்லாம் வரும். ஸோ அந்த காதலுக்கு கண்ணு இல்லைன்னு அதனால தானே சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போதான். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முப்பத்தஞ்சாயிரம் ரூபா பணத்தை எடுத்துட்டீங்களா, அது எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா, நிலாவுக்கு பைக் வாங்குறதுக்காக சேர்த்து வச்சிருக்கேன்டா, எதுக்கு அதை எடுத்தீங்க, ஏன் பணத்தை ஏன்டா எடுத்து என்னையே வெளில கூட்டு வந்தீங்கிறார் பைத்தியம் மாதிரி. ஒன்றை வெளில கூட்டுறதுக்கு உன் பணமும் இருக்க வீட்டில் இருக்க எல்லா பணத்தையும் சேர்த்து வச்சு தான் கொடுக்க முடியும். அந்த பணத்தை வந்து எப்படி ஏன் கொடுத்த, எதுக்கு கொடுத்த, என்ன ஏதுன்னு கேள்விகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி நமக்கே சிரிப்பு தான் வருது. ஸோ இப்போ கடைசியில் வந்து என்ன ஆக போகுதுன்னா, நிலா முன்னாடி நிலாவுக்கு தான் பைக் வாங்குறதுக்கான காசுன்னு தெரிய வந்து அவங்க சே what a man அப்படின்னு நினைக்க போகிறாங்களா, இல்லை ஏன்ப்பா லூசாப்பா நீ, நீ எதுக்கு இப்போ எனக்கு பைக் வாங்கி தரணும், உன்கிட்ட கேட்ட நான் பைக் வாங்கி தரணும், நான் இங்கே இருக்கேங்கிறதுக்காக அட்வான்டேஜ் எடுத்துக்காத, நீ யார் முதல்ல எனக்கு அப்படிங்கிற மாதிரி கோவப்பட போகிறாங்களாங்கிறத தான் பார்க்கணும். அந்த கதை எப்படி வேணாலும் போகலாம், இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். இதுக்கு அந்த ராகவ் வேறு இருக்காரு, அதை வச்சு வேற ஒரு முக்கோண காதல் கதையாக தான் இப்போ கொஞ்சம் நாளைக்கு போக போகுதுங்கிறது தெரியுது. இந்த லைசன்ஸை தூக்கி வச்சிருக்கிறதுங்கிற ட்ராக்கால என்ன அந்த கதையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம். எந்த வழியில் இப்போ கதையை கொண்டு போக போகிறாங்கன்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சோழன் செய்கிற விஷயங்கள்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா? இப்போ சோழன் வந்து ஒரு வேளை நிலாவுக்காக தான் அந்த பணத்தை சேர்த்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டார், இதுக்காக தான் பாண்டியை போட்டு அத்தனை தடவை அடிக்கிறார். ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அடுத்த தடவை அடிக்கும் பொழுது இப்போ இதுக்கு வந்து நிலா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கோவப்படுவாங்களா, இல்லை வந்து அப்படியே நெகிழ்ந்து போய் காதலில் விடுவாங்களா? உங்களுக்கு என்ன தோணுது? நீங்களா இருந்தால் என்ன நினச்சிருப்பீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.